Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய பதினான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை தாங்க. நாளை நாள் ஸ்பெஷல் திதி எதுவும் கிடையாது. ஆனால் நாளை நாள் புதன்கிழமைக்குன்னு ஸ்பெஷல்னு பார்க்கும்போது கிழமையை தான் வந்து ஸ்பெஷல்னு சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப புதன்கிழமை ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. நாளை நாள் இந்த புதன்கிழமை சுபமுகூர்த்த நாள் வேற வருதுங்க. அதனால தாராளமாக நாளை நாள் சுபமுகூர்த்த வேலைகள்லாம் செய்யலாம். நிறைய பேர் பங்குனி மாதம் ஒரு அசுப மாதம் அப்படின்ட்டு நாம் நினைக்கிறோம். உண்மையாலுமே பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம். அதனால் இந்த மாதத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுனால எந்த பிரச்சனையும் வராது. தாராளமாக சுபகாரியங்கள்லாம் செய்யலாம். நாளை நாள் சுபகாரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்க முயற்சி செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே போல் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் புதன் பகவான்ங்க. நவக்கிரகங்களுடைய சன்னதியில புதன் பகவானுடைய ஆதிக்கம் நமக்கு கிடைப்பதற்கு புதன் பகவானை நாளை நாள் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும் போது புதனுடைய ஆசீர்வாதத்தால நம்ம ஜாதகத்துல புதன் வலிமை பெறுவார். அதனால நமக்கு புத்தி கூர்மை போன்றவையெல்லாம் ஏற்படும். அதனால நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் புதன் பகவான். ஸோ நாளைய இந்த புதன்கிழமையில நவக்கிரகங்கள் இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள் மட்டுமே கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை புதன்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு நாளை ஒரு நாள் உடன் பிறந்தவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும். உங்கள் உடன் பிறந்தவங்களுக்கும் உங்களுக்கும் நாளை நாள் பாண்டிங் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க விருப்பப்படுற விஷயங்களை நாளை நாள் செய்யணும். அவங்க விருப்பப்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு விதமான பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகும். உடன் பிறந்தவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைங்க. கண்டிப்பாக அந்த தேவைகள் உங்களுக்கு பெரும் அளவில் வந்து நன்மையை பின்னாடி செய்யும்.
அது மட்டும் இல்லாமல் நினைத்த பணிகள் எண்ணிய விதத்தில் செய்து முடிக்க முடியும். இத்தனை நாள் நினைத்த பணிகள் எண்ணிய விதத்தில் செய்து முடிக்காமல் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரி எந்த ஒரு தடைகளும் வராது. நாளை நாள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சுலபமான முறையில் இருக்கும். நாளை நாள் நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் எல்லாமே வந்து செய்து முடிக்க முடியும். அந்த மாதிரியான ஆற்றல் நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் மூலியமாக கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நவீன அணுகுமுறையால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அதனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நவீன அணுகுமுறையை நாளை நாள் காட்டுங்க. அது நாளை நாள் ரொம்ப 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 அவசியம். அதுதான் வியாபாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டாரத்தில் நாளை நாள் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். அது ஒரு பக்கம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதே போல் புதிய பொருட்களை வாங்குறது, புதிய பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் அடுக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதுக்கெல்லாம் நாளை நாள் பிரச்சனை எதுவும் கிடையாது. உத்தியோகத்தில் கூட புதிய பொறுப்புகள் நாளை நாள் கிடைக்கும். அனுபவ அறிவால் சில மாற்றங்கள் ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு மாற்றம் பிறக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாம். நாளை புதன்கிழமை பல நாள் கழித்து உங்களுக்கே ஒரு தெளிவு உண்டாகும். அந்த மாதிரி மாற்றம் பிறக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான நாளுங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஐந்து. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடகிழக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தேவைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்குகள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்தந்த நட்சத்திர வாரியர்களாகவும் நாளை நாள் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மீதம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாகும். பலமற்ற பலவீனங்கள் புரிந்து கொள்ளணும். நண்பர்கள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதிய தொழில் சார்ந்த எண்ணம் மேம்படும். சக ஊழியர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ தெளிவு பிறக்கக்கூடிய நாள். அடுத்ததா ரிஷபராசி. தனசார்ந்த நெருக்கடி குறையும். உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு மேம்படும். அரசு தொடர்பான விஷயங்களை அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வியாபார ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்த தாமதம் குறையும். உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு ஏற்படும். ஸோ வெற்றி நேர்ந்த நாளுங்க.
அடுத்ததாக மிதுன ராசி. வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில புரிதல் உண்டாகும். அக்கம் பக்க வீட்டாருடைய ஆதரவு மேம்படும். மனதிற்கு நெருக்கமானவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். அலுவலக பணிகளை கவனத்தோடு செயல்படும். வியாபாரத்தில் சில மாற்ற சூழல் உண்டாகும். கவலைகள் விலகக்கூடிய நாள். அடுத்ததாக கடகராசி. குழந்தைகளுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். வியாபாரத்தில் கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். வீட்டில் மனதிற்கு பிடித்த விதத்தில் மாற்றம் அமைக்கலாம். நவீன மின்னணு சாதனங்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மறைமுக போட்டிகளை சமாளிப்பதற்கு மனப்பக்குவம் உண்டாகும். விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழலாம். அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். நாளை நாள் லாபம் இருந்த நாளுங்க. அடுத்ததா சிம்மராசி. குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாம். அரசு தொடர்பான விஷயங்களை பொறுமை வேண்டும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கும் தொடர்பு கிடைக்கும். வியாபாரத்தில் மறைமுக தடைகள் ஏற்பட்டு நீங்கும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகளை வெளிப்படுத்தணும். ஸோ செலவுகள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். எழுப்பறியான சில தனவரவு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் தடைப்பட்ட சில வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். நாளை நாள் உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக துலா ராசி. மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் தோன்றி மறையும். பயணங்கள் போது விவேகம் வேண்டும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். வியாபாரம் தொடர்பான விஷயங்களை கவனம் வேண்டும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகரிக்கும். ஆதரவு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. நினைத்த சளி பணிகள் வந்து நாளை நாள் அலைச்சல் உண்டாகும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிந்து செயல்படணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடு தொடர்பான முயற்சி மேம்படும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளால் சோர்வு ஏற்படும். நாளை நாள் சுப நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. எதிலும் சூழ்நிலை அறிந்து செயல்படணும். பூர்வீக சொத்துக்களால் சில விரையம் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல மதிப்பு மேம்படும். சவாலான விஷயங்கள்ல ஆர்வம் ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய அறிமுகம் ஏற்படும். நல்ல நிறந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. முயற்சிகள் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு ஏற்படும். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் தனி திறமைகளை வெளிப்படுத்தணும். ஆன்மீக சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு சுகம் நேர்ந்த நாளுங்க. அடுத்ததா மீனராசி. இதில் பதட்டமின்றி செயல்படணும். சில பணிகள் சுயமாக முடிவெடுப்பது நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் அதிக உரிமைகள் எடுப்பதை தவிர்க்கணும். பழைய நினைவுகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். நாளை ஒரு நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய புதன்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மெயின் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.